Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சேரீயில் கட் பண்ணி இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்லாம் வச்சு எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கலாம் யூஸ்ஃபுல்லாக அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை நம்ம வந்து சும்மாவே அப்படியே வச்சுருப்போம், பத்தாமல் இருக்கும். இல்லைன்னா வந்துட்டு புதுசாக ஏதாச்சும் டிசைனர் ப்ளவுஸ் வாங்கியிருப்போம், அப்படின்னா ரெடிமேட் ப்ளவுஸ் வாங்கியிருப்போம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்லாம் அப்படியே வச்சுருப்போம். அந்த மாதிரி வந்து சும்மாவே வச்சுட்டு இருக்கிற ப்ளவுஸ் பிட்டில் நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சும்மா இருக்கிற ப்ளவுஸ் பிட்டை நம்ம யூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும், நம்மளுக்கு வந்து ஒரு திங்ஸ் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஒரு இது பண்ண மாதிரியும் இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த ப்ளவுஸ் பிட் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதனால் நம்ம வந்து விரித்து போட்டுட்டு இதோட லென்த்து பார்த்திங்கன்னா 37 வந்து நான் எடுத்துக்கிறேன். நீல வாக்கில் வந்து 37 வர மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து 37 வர மாதிரி வச்சு நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அகலை நம்ம வந்து மார்க் பண்ணணும் பார்த்திங்களா. அதுக்கு வந்து ரெண்டு கிளாத்தையும் நீல வாக்கில் இருக்கிறத ரெண்டாக ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி 17 வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டாக ஃபோல்டு பண்ணி கட் பண்ணும்போது நம்ம ரொம்ப லென்த்தியாக நீளமாக கட் பண்ணிக்கிட்டு இருக்காமல் நம்ம வந்துட்டு குட்டியாகவே ரெண்டையும் வந்து ஒன்றா கட் பண்ணிக்கலாம். அதனால் ரெண்டையும் ஃபோல்டு பண்ணி 17 இன்ச்சு போட்டு நான் கட் பண்ணி இந்த மாதிரி லென்த்தி பீஸாக நம்ம வந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து இதே மாதிரியே வந்து நம்மளுக்கு வந்து உள்ளே கொடுக்கறதுக்கு நீங்கள் ஃபோம் ஷீட் வந்து இருந்துச்சுனாலும், அதாவது ட்ரெஸ்ஸுக்குள்ளெல்லாம் நம்மளுக்கு வந்து ஃபோம் ஷீட் மாதிரி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பழைய கட்டைப்பை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கட்டைப்பை வந்து வச்சு பார்த்தது ஓரளவுக்கு சின்ன சைஸுன்றதுனால அந்த அகலத்துக்கு இதை வந்து பத்தலை. அதனால் இந்த சைட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைட்ஸை வந்து ஒரு 1 இன்ச்சுக்கு வந்து எக்ஸ்ட்ரா விட்டு, அதே மாதிரியே இந்த சைட்லேயும் 1 இன்ச்சு, பாட்டம்லேருந்து 1 இன்ச் எக்ஸ்ட்ரா வர மாதிரி விட்டு இந்த மாதிரி சைட்லேயும் வந்துட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து இதாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துல கட் பண்ணி விட்டுட்டு அந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி வந்து அந்த கார்னர் வரைக்கும் கட் பண்ணி நம்ம வந்து விரித்தோம்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி லென்த்தி பீஸாக கிடைக்கும். அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஒரு 1 இன்ச்சே வந்து எக்ஸ்ட்ரா வந்த மாதிரியும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து மேலே வந்து அந்த கட்டைப்பையோட அந்த கட்டைப்பை குச்சி இருக்கிறத வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். அதே மாதிரி அந்த சைட்லேயுமே நம்மளுக்கு வந்து 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வர மாதிரி நம்ம அப்படியே ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு இந்த சைடையும் வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு தேவைப்படுற அளவு வந்து கிடச்சிருச்சு. நான் வந்து அந்த மாதிரி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நீளம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் 37 இருக்கிற மாதிரி, அகலம் வந்து 17 இருக்க மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அதே மாதிரியே லைனிங்காக வந்து நான் லுங்கி பழசாக வந்து கிழிஞ்சு போன லுங்கி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வந்து ரேஷன் சாரீ, ரேஷன் வேட்டி, அப்படி இல்லைன்னா வேறு ஏதாச்சும் வந்துட்டு வேஸ்ட்டாக இருக்கிற ட்ரெஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் அதையும் வந்து 37 இன்ட்டு 17 மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து வைக்கிற ஆர்டர்லேயே நீங்களும் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து லைனிங் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே கட்டைப்பையை, அதுக்கு மேலே இந்த சாரீ ப்ளவுஸ் வந்து வச்சு இந்த ஆர்டரில் நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு 4 சைட்ஸும் வந்துட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு நம்ம வந்து 4 சைட்ஸும் கரெக்டாக வந்துட்டு வச்சு நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு 4 சைட்ஸை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. 4 கார்னர்ஸையும் half inch half inch half இன்ச்சில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து நடுவில் இருக்கிறதெல்லாம் எதுவுமே ஸ்டிச் இல்லாதனால பஃப்னு தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு 1.5 இன்ச்சு கேப்பில் இல்லை 2 இன்ச்சு கேப்பில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் நம்ம வந்து ஸ்டிச் போட்டுட்டு வந்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு வந்து எவ்வளோ தூரத்துக்கு ஸ்கொயர் மாதிரி வேணுமோ நீங்கள் அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஒரு 1.5 இன்ச்சு இல்லை 2 இன்ச்சு 2.5 அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இந்த எண்டுலேருந்து அந்த எண்டிங் வரையும் 37 இன்ச்சுக்கும் நம்ம அதே மாதிரியே பண்ணிடணும். அதே மாதிரி இப்படி பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நீல வாக்குலேயும் இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நம்ம ஸ்டிச் போட்டுட்டு வந்துடணும். இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்படி ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். சென்டரில் இருக்கிற கிளாத்தும் பார்த்திங்கன்னா பஃப்னு தூக்கிட்டு இல்லாமல் நம்மளுக்கு வந்து நீட் ஃபினிஷிங்லேயும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த சைடில் தான் நம்மளுக்கு வந்து தெரியும் ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு செக்குடாக வர மாதிரி. இப்போ வந்து இந்த மெஷர்மெண்ட்டில் நான் வந்துட்டு இந்த மாதிரி 3 பீஸில் வந்து எடுத்திருக்கேன். லைனிங்கு, கட்டைப்பையே, அதுக்கப்புறம் இந்த மாதிரி மெயின் கிளாத்து பார்த்திங்கன்னா வேறு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிற மாதிரி வந்து ஒரு கலரில் வந்து நான் எடுத்திருக்கேன். இதோட உயரம் பார்த்திங்கன்னா 7 இன்ச்சும், இதோட அகலம் இந்த நீளம் பார்த்திங்கன்னா இந்த நம்ம இது இப்போ 17 இன்ச்சு நம்ம வந்து பண்ணோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வந்து 17 இன்ச் வர மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ அதே மாதிரி ஆர்டர்லேயே ஃபஸ்ட்டு லைனிங்கு, அதுக்கு மேலே கட்டுப்பைய, அதுக்கப்புறம் நம்ம வந்து சாரீ ப்ளவுஸ் வந்து நம்ம இது மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு 4 சைட்ஸுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து நீங்கள் இதையும் சேம் கலர்லேயே கொடுத்துக்கிறதா இருந்தாலும் கொடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுக்கும்போது பார்க்குறதுக்கும் நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். அதனால் நான் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துக்கிட்டேன். நீங்கள் சேம் கலரில் கொடுக்குறதா இருந்தாலும் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அதிகபட்சம் பார்த்திங்கன்னா சேம் கலர்லேயே கொடுக்குறதுக்கு ப்ளவுஸில் வந்து பத்தாமல் இருக்கும். ஏன்னா blouse bit நம்மளுக்கு வந்து குட்டியாக இருக்குதுன்றதுக்காக நம்ம ஸ்டிச் பண்ணாமல் வச்சுருப்போம். மேபி அந்த மாதிரி குட்டியாக இருக்க ப்ளவுஸை நம்ம இவ்வளோ நீளத்துக்கு கட் பண்ணதுக்கப்புறம் இந்த பீஸ் கிடைக்குமான்றது தெரியாது. நீங்கள் வந்து வேறு கலரில் வந்துட்டு கான்ட்ராஸ்ட்டாக இந்த மாதிரி வச்சுக்கிறதா இருந்தாலும் நல்லாவே இருக்கும். இப்போ அதே மாதிரி இதுலேயும் நம்ம வந்துட்டு நீல வாக்குலேயும் அகல வாக்குலேயும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதே மாதிரி 2 பீஸ் வேணும், 2 பீஸும் அதே மாதிரியே நம்ம வந்துட்டு லைனிங்கை வந்து வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு பக்கத்தை மட்டும் அந்த நீல வாக்கில் ஒரு பக்கத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வந்து ஃபினிஷ் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி கிளாத் வந்து கொடுத்து இதுக்கு வந்து நான் பிளாக் கலரில் இருக்குது, மறுபடியும் அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிற இதுவே வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும்ன்ட்டு பைப்பிங்க்கு அந்த கலர் நான் வந்து கொடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு பேக் சைடில் வந்து 1/2 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் ஃப்ரண்ட் சைடில் திருப்பி இந்த மாதிரி 2 ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து பைப்பிங் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். ஒரு பக்கம் மட்டும் ஃபினிஷ் பண்ணால் போதும். உங்களுக்கு இந்த சைடில் இந்த சைடில் எந்த சைட்லேயே ஒரு சைடில் வந்து இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பிசிறு இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறோம்.
இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியாச்சு. இதே மாதிரி இன்னொரு பீஸ் நம்ம வந்து இருந்துச்சு பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சுருந்த கிளாத் மேலே இந்த மாதிரி வச்சு நம்ம வந்துட்டு 3 சைட்ஸும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். அந்த நம்ம பைப்பிங் கொடுத்தது வந்து மேல் பக்கமாக இருக்கிற மாதிரியும், அந்த பைப்பிங் கொடுக்காம அந்த ஃபினிஷிங் பண்ணாமல் இருந்ததை இந்த மாதிரி கார்னரில் வர மாதிரி வச்சு நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து 3 சைட்ஸும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து இதை வந்து 2 பார்ட்டிஷனாக 2 இடத்துல ஸ்டிச் பண்ணி 3 பார்ட்டிஷனாக வர மாதிரி நம்ம வந்துட்டு இது பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணுறதுனால ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லை மெஷர் பண்ணி மார்க் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறதுனாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அழகாக வந்து 3 பாக்கெட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. அதே மாதிரி இந்த சைட்லேயும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த பிளாக் கலரில் பீஸ் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஃபினிஷ் பண்ணாமல் இருந்துச்சு பாருங்களேன், அந்த இடத்துல நம்ம வந்து இப்போ ஃபினிஷ் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஆரஞ்சு கலரில் கிளாத் எடுத்து நான் வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அந்த இடத்த அந்த எண்டிங்கில் வந்து அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த எண்டிங்கில் வந்து ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து அடுத்த பக்கம் வந்து திருப்பி நம்ம வந்துட்டு 2 ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த பிளாக் கலர் கிளாத் எந்த இடத்துல வருதோ அந்த அளவுக்கு மட்டும் நான் ஆரஞ்சு கலர் கிளாத் கொடுத்து நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக இருந்தால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அது வரைக்கும் மட்டும் நான் வந்து கிளாத் கொடுத்து நான் வந்து பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரே கிளாத்தே நீங்கள் வந்து பாக்கெட்டுக்கும் அந்த இதுக்கும் ஒரே கிளாத்தே கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி பைப்பிங் ஃபுல் சைடுக்குமே பைப்பிங் கொடுக்கறதுக்கு வேறு ஏதாச்சும் கான்ட்ராஸ்ட் கலர் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி அந்த சைடில் பண்ணிவிட்டு அதுக்கு ஆப்போசிட் சைட்லேயும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு சைட்லேயும் நம்ம வந்து பண்ணதுக்கப்புறம் அடுத்தது கீழே வந்து பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு 1/2 இன்ச்சுக்கு மடித்து வச்சு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிடலாம். அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஃபினிஷிங்லேயும் ஒரு 1/2 இன்ச்சு மடித்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் கிளாத்து விட்டுட்டு மடித்து வச்சுக்கோங்க. நம்ம வந்துட்டு இது எதுக்கு பண்ணுறோன்னா நம்மளுக்கு வந்து அந்த இடத்துலையே ஃபினிஷிங்காக வரத்துக்காக ஃபஸ்ட்டு ரெண்டு சைட்லேயும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இது ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கீழே இருக்கிற அந்த ஃபினிஷிங்கும் அந்த பிசுறு இருக்கும் பார்த்திங்களா, அதுவுமே நம்ம வந்து ஈஸியாக வந்து இதை வச்சு நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். அதுக்காக தான் இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இதை ஸ்டிச் பண்ணது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எல்லா சைடுமே நம்மளுக்கு வந்து பிசுறு இல்லாமல் நீட்டாக ஃபினிஷ் ஆகி நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இதே மாதிரி இந்த சைட்லேயும் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்துட்டு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்தாச்சு ரெண்டு சைட்லேயுமே. இப்போ வந்து அந்த ஆரஞ்சு கலர் கிளாத்தில் இந்த நீளத்துலேயும் இந்த நீளத்துலேயும் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. அதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக இந்த பிளாக் கலரை நான் வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே உங்களுக்கு இவ்வளோ தூரத்துக்கு லென்த்து பீஸாக கிடைக்கலைன்னா 2 பீஸை எடுத்து ஒன்றா வச்சு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இதுவும் வந்துட்டு ஃபஸ்ட்டு 1/2 இன்ச் இப்படி ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து எந்த இடத்துல அந்த ஆரஞ்சு கலரில் ஃபினிஷ் பண்ணியிருந்தோமோ அதுக்கு பக்கத்துலேயே வச்சு இந்த மாதிரி வந்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம.
இதுலேயும் அதே மாதிரி முடிக்கும் போது நம்ம 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அது அப்படியே நல்ல சைட்லேயே வந்து அந்த சைடில் திருப்பி நம்ம வந்துட்டு அதையும் 2 ஃபோல்டாக நம்ம வந்து வச்சு நம்ம வந்துட்டு ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணோம்னா நம்மளுக்கு அதுவும் வந்து ஃபினிஷ் ஆகி நம்மளுக்கு வந்து நீட்டாக கிடச்சிடும். அந்த இது வந்து வந்து ஒரு 1.5 இன்ச்சு நீங்கள் வந்து அகலம் விட்டால் போதும். நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா விட்டிங்கனாலும் மடித்து வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி மடித்து வைக்கிறதுக்கு ரொம்ப திக்னஸாக கிடைக்கும். ஒரு 1.5 இன்ச்சு வச்சிங்கனாவே கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி அந்த சைட்லேயும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைட்லேயுமே ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ டோட்டலாக எல்லா பக்கமுமே நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்தாச்சு. நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. பிங்க்கு கான்ட்ராஸ்ட் கலர் கொடுக்கும்போது பார்க்குறதுக்கே அட்ராக்டிவாக இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம சூப்பரான ஒரு ஃப்ரிட்ஜ் கவர் நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம சும்மாவே வச்சுட்டு இருந்த ப்ளவுஸ் பீட்டை வச்சு நம்ம யூஸ்ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் கவர் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஆன்லைன்லேயே நிறையா வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து ஈஸியாக நம்ம வீட்லேயே மிஷின் இருக்கும்போது நம்ம ஈஸியாக நம்மளே வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கும் நீட்டாக அழகாக இருக்கும். நம்மளும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து பாக்கெட் வர மாதிரி நம்ம வந்து வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த பாக்கெட்டும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து பெருசாக கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், சைடில் ரெண்டு சைட்லையுமே எனக்கு வந்து இது பெரிய சைஸாக தான் இருக்குது, 7 இன்ச்சு. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கே நீட்டாக அழகாக இருக்கும். இன்னுமே அந்த ப்ளவுஸில் இன்னும் பிரிண்டடாக ஃப்ளவரு வேறு ஏதாச்சும் டிசைனோடு இருக்கிற ப்ளவுஸ் பீட்டில் நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சும்மாவே வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணலாம். டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த கட்டுப்பை வந்து சைட்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு சைடு இருக்கிறத மட்டும் இந்த மாதிரி நீல வாக்கில் உங்களுக்கு வந்து எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த அகலத்துக்கு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி அந்த பாட்டமில் அந்த எல்லோ கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பீஸை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் அதே அளவுக்கே நான் வச்சு கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணதுக்கப்புறம் கீழே லைனிங்காக வந்து இந்த மாதிரி லுங்கி வந்து கிழிஞ்சு போன லுங்கி இருந்துச்சு. அதை வந்துட்டு அடியில் வந்து லைனிங் மாதிரி நான் கொடுத்துக்கலான்னு சொல்லிவிட்டு அதையும் வச்சு அதே அளவுக்கே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட லுங்கி இல்லைன்னா வேறு எது நைட்டி வேஸ்ட் நைட்டி அந்த மாதிரி எது இருந்தாலும் அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி தான் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். கொஞ்சம் மொத்தமாக இருக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இப்போ வந்து நான் வச்சுருக்க ஆர்டர்லேயே வச்சு 4 கார்னரையும் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இதோட லென்த்து அந்த வித்து வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா, வித்து வந்து 7.5 எடுத்திருக்கேன். ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 16 எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு வேணுமோ அந்தளவுக்கு ஹைட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வித்து 7.5 ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 6 வர மாதிரி நான் வந்து 2 பீசஸ் எடுத்திருக்கிறேன். லென்த் பீஸ் எடுத்த மாதிரியே ஃபஸ்ட்டு வந்து கட்டுப்பையில், அதுக்கப்புறமே லுங்கிலையும் எடுத்திருக்கேன். அதே மாதிரியே ப்ளவுஸ் பீஸ்லேயும் அதே சேம் சைஸுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நான் வைக்கிற ஆர்டர்லேயே வச்சு நம்ம வந்து மேலே வந்து 4 சைட்ஸுமே நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே தள்ளி ஸ்டிச் பண்ணிட்டு வந்தால் போதும்.
இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸாக்டாக அந்த வந்து கட்டப்பை கட் பண்ண பார்த்திங்களா, அந்த அளவுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதே மாதிரியே அந்த லாங் பீஸு அப்புறம் இன்னொரு ஷார்ட் பீஸ் அதே மாதிரியே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா அந்த லென்த்தி பீஸை இப்படி வந்து ஒரு ஃபோல்டு பண்ணி இப்போ மேலேருந்து கீழே வந்து 3 இன்ச் வர மாதிரி வச்சு மார்க் பண்ணி இப்படி வந்து ஸ்லாண்டிங்காக ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம் 1/4 இன்ச்சுக்கு. நம்ம ஃபஸ்ட்டே இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து அந்த குட்டி பீஸுக்கு வந்து ரெண்டு குட்டி பீஸுக்கும் அந்த மேலே ட்ரையாங்கிள் மாதிரி கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்கும் வந்து நம்ம பைப்பிங் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும் ரெண்டு கார்னர்லேயும். இப்போ நான் இந்த கார்னரில் ஸ்டிச் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பேக் சைடு திருப்பிடணும், அந்த லுங்கி பீஸ் பக்கம் திருப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு பீஸை வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அந்த பைப்பிங் கொடுக்குறது. அதுக்கப்புறம் அந்த 1/4 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பக்கமாக திருப்பி நம்ம வந்து அப்படியே மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். டபுள் மடிப்பு மடித்து அப்படியே ஸ்டிச் பண்ணிடலாம். போன இது சேரீக்கு நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி மெத்தட்லேயே நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ இந்த ட்ரையாங்கிளுக்கும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். ட்ரையாங்கிள் வரும்போது இந்த ட்ரையாங்கிள் கிட்ட வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அதே மாதிரியே ஃபோல்டு பண்ணுறதெல்லாம் அதே மெத்தடு தான், அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட் இன்னொரு இதுக்கு நம்ம இது பண்ணும்போது ஃபஸ்ட்டு அந்த மேலே அந்த கார்னரில் வைக்கும் போது ஒரு சின்ன குட்டி மடிப்பு ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடித்து வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணுங்கள். அப்போ தான் அந்த கார்னர் அந்த முனையில் வந்து நம்மளுக்கு வந்து ஷார்ப்பாக கிடைக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி பீஸில் வந்து ஒரு பீஸில் வந்து இந்த கீழே வைக்கிற பீஸுக்கு மட்டும் மேலே மட்டும் பைப்பிங் கொடுத்தா போதும். இப்போ இன்னொரு பீஸுக்கு வந்து ரெண்டு சைட்லேயும் பைப்பிங் கொடுக்கணும். இப்போ இது வந்து ரெண்டையும் வச்சு பார்த்துட்டு கொஞ்சம் மேலே இருக்க பீஸ் வந்து ஃபஸ்ட்டு பீஸை விட கொஞ்சம் உள்ளே போயிருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற பீஸை ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் கீழே இருக்கிற பீஸை வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஏன் கீழே இருக்கிற பீஸுக்கு வந்து ஸ்டிச் பண்ணலைன்னா அதுக்கு கீழே வந்து பைப்பிங் குடிப்போம்ல, அதனால் ஒரே மட்டுக்காக கொடுத்துக்கலாம். அதனால் இப்போ கொடுக்கல தனியாக. அப்புறம் ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சைடு ரெண்டு ஜாயின் பண்ணாமல் இருப்போம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு சைடையுமே நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ வந்து கீழே வந்துட்டு பைப்பிங் கொடுக்கலாம். அதே மெத்தட் தான். இந்த பேக் சைடில் திருப்பிட்டு ஒரு ஸ்டிச் போட்டு அப்புறம் ஃப்ரண்ட் சைடில் திருப்பி டபுள் டைம் ஃபோல்டு பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணோம்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ஜாயின் பண்ணுறது மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடிச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் லாஸ்ட்டு ஃபினிஷிங்லேயும் ஒரு 1/4 இன்ச்சு வந்துட்டு மடிச்சு ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த பிசுறு இல்லாமல் ஃபினிஷிங்காக நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரியே நம்ம வந்து இந்த சைடு ஒரு பக்கம் ஸ்டிச் பண்ணிட்டோமா, இப்போ இன்னொரு சைடுக்குமே அதே மாதிரியே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. நம்மளுக்கு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் கிடச்சிருச்சு. அதுக்கு வந்து மேலே வந்து ஹேங் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஆங்கர் மாதிரி சும்மா வந்து ஒரு ரோப் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். அதையும் வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம்.
அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி வந்து டோருக்கு பக்கத்தில் வந்து நம்ம மாட்டி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு தேவையானது எல்லாமே அதில் வந்துட்டு போட்டுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வேஸ்ட்டாக இருக்க ப்ளவுஸ் வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.